வணக்கம் நண்பர்களே. மேற்கு வங்க சட்டசபையில் ஒரு புதிய மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கிறது நேற்று. அபராஜிதா பெண்கள் மற்றும் குழந்தைகள் பாதுகாப்பு மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த மசோதா என்ன சொல்லுது? இனிமே யாராவது பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தினாலோ, அவர்கள் மரணமடைந்தாலோ, அல்லது கோமா ஸ்டேஜ் மாதிரியான நிலைக்கு அவர்கள் போயிட்டாலோ குற்றம் செய்த நபருக்கு தூக்கு தண்டனை வழங்குகின்ற ஒரு சட்ட திருத்தத்தை செய்திருக்கிறார்கள். இதற்காக Mamthavenarji அவர்களுக்கு நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே நேரத்தில் இதிலும் பாஜக அங்கு அரசியல் செய்ய முயற்சி செய்திருக்கிறார்கள். சுவேந்து அதிகாரி தற்பொழுதைய பாஜக மாநில தலைவர். இவர் முன்னாள் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தவர். இவர் திரிணாமுல் காங்கிரசிலிருந்து விலகி பாஜகவில் இணைந்தவர். இவர் சில சட்ட திருத்தங்களை சொல்லியிருக்கிறார். அதை அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். மற்ற பாஜக உறுப்பினர்கள் அனைவரும் Rgkar மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடந்த அந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று Mamthavenarji பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி போற குரல் எழுப்பியிருக்கிறாங்க. அதுக்கு மம்தா பானர்ஜியும் மிகவும் தெளிவாகவும் ஆணித்தரமான பதிலையும் சொல்லியிருக்கிறார். நான் பதவி விலகுவது இருக்கட்டும், மணிப்பூரில், மத்திய பிரதேசத்தில், உத்தரப்பிரதேசத்தில் நடக்கிற மாதிரியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்களுக்கு முதல்ல உங்கள் பிரதமரை பதவி விலக சொல்லுங்க, அதுக்கப்புறம் எங்கிட்ட வாங்கன்னு இருக்காங்க. பல கலேபரங்களுக்கு மத்தியில் ஆனால் அனைத்து உறுப்பினர்களும் ஆதரவு கொடுத்து இந்த மசோதா நிறைவேறி இருக்கிறது. இதை மாதிரியான மசோதா India முழுமைக்கும் வரணுங்கிறது தான் நம்முடைய எண்ணமாக இருக்கு. நேற்றைக்கு பார்த்தோம்னா சத்தீஸ்கரில் ஒரு பதிமூணு வயசு பெண் குழந்தைய ஒரு ஏழு பேர் கூட்டு போயிட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார்கள். அதில் ஒருத்தன் மட்டும் தான் வயசு பத்தொம்போது, மற்றவங்களாம் பதினாறு வயசு, பதினஞ்சு வயசு, இந்த மாதிரி சிறார்கள். பொதுவாக வந்து பிள்ளைகளை ஒழுக்கமாக வளருங்கன்னு சொன்னால் சில சமூக ஆர்வலர்களுக்கும் சில மனித உரிமை ஆர்வலர்களுக்கும் ஒரு பெரிய இடர்பாடு வந்துடும். நீங்கள் எப்படி அந்த குழந்தைகளை வந்து கண்டிங்கன்னு சொல்லலாம், நீங்கள் எப்படி அந்த குழந்தைகளை பாருங்கன்னு சொல்லலாம், நீங்கள் எப்படி அந்த குழந்தையோட மனசு பண் புண்படுத்தும் மாதிரி பேசலாம்னா சொல்ல வந்துடுவாங்க. ஆனால் இந்த குற்றங்களை செய்திருக்கின்ற இந்த குற்றவாளிகள் எல்லாருமே சிறுவர்கள், ஒருவனை தவிர மற்றவர்களை சிறுவர்கள். இவர்களுக்கு இவ்வாறான ஒரு சிந்தனையை தூண்டுவது எதுன்னு ஒரு கேள்வி நம்ம வச்சோம்னா, முதல் குற்றவாளி பெற்றோர்கள். பிள்ளை கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குற ஒரு தவறை செய்கிறோம். இப்போ கையில் வந்துருச்சு. எப்படி வந்து புகையிலையும் அதுவும் ஒரு மிக கொடுமையான ஒரு போதை வஸ்துக்களாக இருக்கின்றனவோ, அவருடைய மனதை மழுங்கடிக்கின்றனவோ, அதை போலவே இந்த கைபேசிகளுமே இப்பொழுது அவருடைய மனதை மழுங்கடிக்கிறது. இந்த கைபேசியில் என்ன பார்க்குறான், யார் கூட பேசுகிறான், எந்த மாதிரி வீடியோஸ் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான், அது எதுவுமே நமக்கு தெரியாது. ஏன்னா அது எல்லாமே அவனுக்கு ப்ரைவேட்டாக எங்கேயோ காட்டு போய் உட்காந்துட்டு பார்க்குறானுங்க. இந்த விளையாடுற கேம்ஸ்லாம் பாருங்கள், பப்ஜி மாதிரியான கேம்ஸ்லாம் வந்து தடை செய்யப்பட வேண்டியது. ஏன்னா அந்த பிள்ளைகளுடைய மனசுக்கு ஒரு வக்கிரகத்தையும் வன்முறைக்கும் வளர்க்குது. இந்த மாதிரியான விளையாட்டுகள் தடை செய்யப்படணும். ஆபாச படங்கள் எந்த செல்பேசிலுமே வரக்கூடாதுங்கிற மாதிரி ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் நம்ம இன்னைக்கு எவ்வளவோ தொழில்நுட்பத்தில் முன்னேறிட்டோம். இந்த ஆபாச படங்கள் பொதுவாகவே இணையதளத்திலிருந்து மொபைல் ஃபோன்களில் டவுன்லோட் பண்ணப்படுறது தடுக்கப்பட வேண்டும். அதுக்கு ஏதாவது அரசாங்கம் முன்னெடுப்பினை எடுக்க வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். இந்த மாதிரி வக்கிரகங்களை அந்த சிறுவர்கள் மனதில் விதைத்தது இந்த சமுதாயம் கிடையாது, அந்த பெண் குழந்தை அணிந்திருந்த ஆடை கிடையாது, எதுவும் கிடையாது. அவருடைய மனதை கெடுத்தது எல்லாமே நவீனம் என்று கூறி நாம் வைத்திருக்கின்ற இந்த கேட்ஜெட்ஸில் இருக்கிற அந்த வசதிகள் தான். தனிமையில் அந்த மாதிரியான வக்ரகமான படங்களை அவன் கைபேசியில் பார்க்குறான். அவனுடைய மனதில் இருக்கின்ற வக்ரகம் மேலிருந்து வருகிறது. பெற்றோர்கள் கவனிக்காமல் விடுற ஒரு குற்றம் அந்த சிறுவர்கள் அந்த சிறுமியை சீரழித்திருக்கிறார்கள். இங்கே இளஞ்சிறார்கள்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து என்ன பண்ண போகிறாங்க, இளஞ்சிறார்களுக்கான சிறைச்சாலைகளுக்கு அனுப்ப போகிறாங்க. கொஞ்ச நாள் அவன் வெளில வர போகிறான். ஆனாலும் இது மாற வேண்டும். கொடுக்கின்ற தண்டனைகள் மிக கடுமையாக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இங்கு முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தவிர்ப்பதற்கு இதை போன்ற கடினமான சட்டங்கள் எல்லோரும் நிறைவேற்ற வேண்டும். Mamthavenarji அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நம்ம நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.